ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியன் சக்தி சுவாமி ஐயை நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்போ இந்த வைகாசி மாத பழங்கள் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வைகாசி மாதம் இந்த வைகாசி மாதத்துலேயும் என்னென்ன நல்ல நாட்கள் சுப நாட்கள் இருக்கிறது அதே போல் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிகர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு மாதமும் பழங்கள் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த வருஷம் குரோதி மாதம் வைகாசி மாதம் பழங்களை பார்க்க போகிறோம் சரி பழங்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும் இதில் பிறக்கும்பொழுதே பார்த்திங்கனாக்கா வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அதாவது அப்படிதான் ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை நமக்கு பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஒரு புது மனைக்கு பூஜை போடணும் அப்படின்னாக்க வாஸ்து நாட்களில் போடுறது சிறப்பாக இருக்கும் வாஸ்து நித்திரை விடுற நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவு பார்த்தா வருஷத்துக்கு எட்டு நாட்கள் வரும் நம்மளுடைய எதா நம்மளோட அதிர்ஷ்டமோ என்னமோ இப்போ இந்த வைகாசி மாதத்துலேயே இந்த வாஸ்து நித்திரை விடுற நாள் வருது அப்போ இதுவரையிலும் மனை வாங்கி வச்சுட்டு பூஜை போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்து நேரம் அப்படின்றது காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வருடம் இருக்குது அதுலேயும் ஆஸ்பீசியஸ் அதாவது மிக பரம பவித்திரமான நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வருடம் இந்த காலகட்டங்களில் ராவு காலம் யமகண்டம் குளிக கரிநாள் எதுவுமே பார்க்க வேண்டாம் வாழ்த்து நித்திரவுட நாள் பூஜை போட்டாச்சு அப்படின்னா அந்த கட்டட வேலை நிற்காமல் கண்டினியூவாக போகும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் அதே போல் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும் எந்த சங்கடமும் இல்லாமல் நிகழ்த்தக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம் இருபத்தொன்னாந்தேதி ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரி இதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க வைகாசி மாதம் அப்படின்னாலே விசாகம் அப்படின்றது வைகாசி விசாகம் வரது வைகாசி மாதம் பத்தாம் தேதி ஆங்கில தேதிக்கு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி விசாகம் சரி இதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் தேதி அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி எப்பொழுதுமே அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் சித்திரை மாதத்தில் பரம உச்சத்தில் வரும்போது வரக்கூடியது அக்னி நட்சத்திர தோஷம்னு பேர் அக்னி நட்சத்திரன்றது மே நாலுலேருந்து மே இருபத்தொன்று வரையிலும் அக்னி நட்சத்திரம் ஆகிருக்கு அதில் வந்து முன்கத்திரி பின்கத்திரியை படிம்பாங்க முன்கத்திரின்றது ஏழு நாள் முன்னாடி பின்கத்திரின்றது ஏழு நாள் பின்னாடி அப்படி பார்க்கும்போது இருபத்தொன்று ஏழு இருபத்தெட்டில் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகுது இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது வேற தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோஷியர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு பண்ணுங்க மற்றபடி இந்த இருபத்தெட்டு நாளும் முன்கத்திரி பின் கத்திரியில் பண்ணுறத தவிர்ப்பது மிக சிறந்தது சரி இப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும்பொழுது எந்தெந்த கோள்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்றத கோல் சாரம் அப்படிம்போம் அதை பார்ப்போம் ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி மேஷ ராசியில புத பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறாங்க ரிஷப ரிஷபராசி சூரிய பகவானும் மாரின குரு பகவானும் இருக்கிறாங்க ராசி கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்காரு கும்ப கும்பராசியில சனி பகவான் இருக்காரு காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியான மீன ராசியில செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கோல்சார நிலையில இந்த வைகாசி மாதம் பிறக்குது நம்ம எப்பொழுதுமே இந்த கோல்சாரத்தில் பலன் சொல்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக இருக்குது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள்னு இருக்குது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு பகவான் சற்ற ஒரு வருஷம் அடுத்தது ராகு கேது பகவான் சற்ற இரக்கொழையை ஒன்றரை வருஷம் சனி பகவான் ரெண்டரை வருஷம் இதை தவிர பாக்கி கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன் செவ்வாய் புதன் சுக்கரன் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறது இதை தவிர உங்களுக்கு செவ்வாய் இது வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறது அப்போ நாம் இப்போ பலன் சொல்ல வர்றது வந்து விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு ட்ருப் மாறுறாரு அப்படி மாறும்பொழுது இந்த வைகாசி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் அதுக்குள்ளார மாறுறாங்க எப்பொழுதுமே இந்த சூரியன் புதன் செவ்வாய் சுக்கரன் நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் மாறுவாங்க அதுபடி மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இருபது அஞ்சு சுக்கர பகவான் ரிஷபத்தில் மாறுறாரு அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலு அஞ்சு புத பகவான் ரிஷபத்துக்கு மாறுறாரு முப்பத்தி ஒன்று அஞ்சு செவ்வாய் மேஷத்துக்கு மாறுறாரு அதுக்கு அடுத்த மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒம்பது ஆறு புத பகவான் மிதனத்துக்கு மாறுறாரு பதிமூணு ஆறு சுக்கர பகவான் மிதனத்துக்கு மாறுறாரு அப்போ இந்த நாலு கிரகங்களும் மெல்ல செல்லும் கிரகங்கள் கிடையாது விரைவாக செல்லும் கிரகங்கள் இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம் அது இப்போ பலனை பொறுத்தளவுக்கு மேஷத்துலேருந்து மீனத்துக்கு வரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா விருச்சிகர ராசி நேயர்கள் அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு நாலு பாதம் இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் விருச்சிய ராசி நேயர்கள் இந்த விருச்சிய ராசி நேயர்கள் வந்து இப்போது நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால சில அவஸ்தைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இருந்த போதிலும் உங்களுடைய ராசிநாதன் வந்து வரக்கூடிய வைகாசி மாதத்தில் பதினெட்டாம் தேதி அதாவது முப்பத்தொன்று அஞ்சு அன்னைக்கு அவர் விருச்சிய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இன்னொரு ராசியான மேஷத்துலரை போகிறார் அப்போ அது போகிறது வந்து மிக மிக சிறப்பு ரெண்டாவது ஏழுக்குடையவன் சுக்கரன் ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்று போயிருக்கார் பத்துக்குடைய சூரிய பகவான் அவரும் ஏழாம் இடத்துல இருக்கார் அப்புறம் புதன் பகவான் அவரும் வந்து பதினொன்று அதாவது வைகாசி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அவரும் ரிஷபத்துக்கு போயிட்டார் அப்போ மாச ராசி பலன் அப்படின்னு சொல்கிறோம் சொல்கிறது வந்து இந்த மாத கிரகங்களை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம் அப்போ இந்த மாத கிரகங்களில் செவ்வாய் ஆட்சி பெற்ற நிலைக்கு வந்துட்டார் அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கரன் மூணு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்போ நாலு பேருமே வந்து செவ்வாய் ஆட்சி சுக்கரன் ஆட்சி அப்புறம் செவ்வாய் கூடவே புதனும் சூரியனும் இருக்கிறாங்க இப்போ குருவும் அங்கே மாறிட்டார் முப்பது ஒன்று அஞ்சு அன்னைக்கு மாறிட்டார் அப்போது அவரும் அங்கே இருந்து எல்லாருமே உங்களுடைய ராசியை பார்க்குறாங்க எல்லாருமே உங்களுடைய ராசியை பார்க்குறதுங்கிறது வந்து மிக மிக சிறப்பு ஏன்னு கேட்டால் ராசியாதிபதியும் எட்டாம் பார்வையில் பார்க்குறாரு மற்றவங்க மூணு நாலு பேருமே வந்து ஏழாம் பார்வையில் உங்களுடைய ராசியை பார்க்குறாங்க இது ரொம்ப சிறப்பு அப்போது ஏழாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் குரு பகவான் இருக்கார் சூரியன் இருக்கார் புதன் இருக்கார் இப்போ இவ்வளவு பேரும் வந்து திருமணம் பண்ணக்கூடிய திருமணம் இதுவரைக்கும் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமணத்தை நடத்தக்கூடிய காலம் அது போக இவருடைய பார்வையில் வந்து இந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையாக வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றை பார்க்கிறார் அப்புறம் வந்து ஏழாம் பார்வையில் உங்களுடைய ராசியே பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையில் உங்களுக்கு ராசிக்கு மூணாம் இடமான இடத்தையும் பார்க்கிறார் இதெல்லாம் வந்து மிக சிறப்பான நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு அவையம் போகிறது அதுகளை பற்றி உள்ள விவரங்களை நம்முடைய கே ஐயங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா விருச்சிக ராசிக்கு பொறுத்தவரலும் ஒரு பெரிய பயம் என்னன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்கு நாலாம் இடத்துல அப்படின்னா கவலைப்படவே வேண்டாம் உங்களுக்கு வரக்கூடிய இந்த வைகாசி மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது ஏழாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு பார்ட்னர்ஷிப் கொடி கொடிக்கட்டி பறக்க போறீங்க புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு மருத்துவம் சார்ந்த அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் சமையல் கலை வல்லுனர்களுக்கெல்லாம் வந்து ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும் எல்லா விதமான விஷயத்திலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் சப்தமத்தில் சுக்ரன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொடி கட்டி பரப்பீங்க கவலைப்பட தேவையில்லை திருமணமானவர்களுக்கு எதிர்மா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நண்பர் வட்டாரம் மூலியமாக புது புது குழு கிடைச்சி உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் எதோ பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதுனால இந்த கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வாழ்க்கை எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் வரும் சர்வீஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லக்கூடியது வந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய பாவங்கள் அதை தவிர வந்து இந்த இந்த இது டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி இந்த மாதிரியான இது பாவங்கள் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சீனியர் சிட்டிசன் ஹோம் நடத்துகிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இந்த வைகாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் சம சப்தமத்தில் இருக்கிறதும் சம சப்தமாதிபதியும் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு நூற்றுக்கு இரநூறு சதவிகிதம் லாபம் வந்தே தீரும் கவலைப்பட தேவையில்லை எதிர்பாரத்தவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வீடு வாங்குறீங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து வாங்கிறது நல்லது டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்த்து வாங்கிறது நல்லது சிறு சிறு லிட்டிகேஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ஒரு இருபது அடி கவர்மெண்ட் லேண்டு அப்படியே சேர்த்து இது பண்ணிக்கலாம் இந்த மாதிரி விஷயத்தில் தலையிடாதீங்க ஏன்னா குரு உங்களை உங்களுடைய ராசியை பார்க்குறார் நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதோட சேர்த்து அணைச்சி வந்து ஒரு காம்பவுண்ட் கட்டிடலாம் சார்னு சொன்னாங்கன்னாலும் வேண்டாம் உங்களுக்கு உண்டானதை மட்டும் வச்சுக்கோங்க உங்களுடைய ராசிக்கு பார்த்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு புதிய வாகனத்தில் அப்டேட் பண்ணக்கூடிய யோகம் உண்டு அதாவது டூ வீலர் வச்சுருக்கவங்க ஃபோர் வீலர் ஃபோர் வீலர் வச்சுருக்கவங்க செடன் கார் செடன் கார் வச்சிருக்கவங்க வந்து ஹை எண்டு கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் இந்த மாதம் நிச்சயமாக வாங்க வேண்டிய வாய்ப்புகள் இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவரே ரெண்டாம் அதிபதி அவர் வந்து ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனால பணத்திற்கு பஞ்சம் இல்லாத காலகட்டமாக இருக்குது தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய செல்வாக்கு குழந்தைகள் மூலியமாக எப்படி இருக்கும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து எப்படி இருக்கும் உங்களுடைய தந்தையின் உடல்நிலை எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம ஐயா அரியர் ஐயா கிட்டே கேட்டுக்கொண்டேன் ஐயா நல்ல அழகாக விரிவாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா ருச்சிகம் அப்படின்னாலே தேல் இவங்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய காரியம் முடிகிறவர்களும் மாட்டாங்க அப்போ இவங்களுடைய ராசிநாதன் பதினஞ்சு நாள் மீனத்தில் இருக்கார் அடுத்த பதினஞ்சு நாள் மேஷத்துக்கு வரார் ராசிநாதன் மேஷத்துக்கு வந்து அவரே ராசியை பார்க்குறார் அப்போ அதுவே ஒரு மிக சிறப்பு இவங்களுக்கு நடக்கிறது அர்த்தாசிரம சனி அஷ்டமம்னா எட்டு அர்த்தாசமும் சனி அப்போ ராசிநாதனே ராசி பார்க்கும்போது இந்த அர்தாசிரம சனியினால் ஏற்படுகின்ற தொல்லைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஃபுல்லாக போகாது குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இதை தவிர குரு பகவான் பிரகஸ்பதியான குரு பகவான் முழு சுபரான குரு பகவான் ராசியை பார்க்குறார் மிக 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 சிறப்பு இது வரையிலும் அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சிறு தொழில் அதிபராக கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் முயற்சி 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 அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க ஆளும் கிரகமான அடுத்தது ராசிக்கு பத்தாம் அதிபதியான சூரிய பகவானும் சத சப்தமத்தில் இருக்கார் சத சப்தமத்தில் சூரிய பகவான் இருக்கும் பொழுது இந்த விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் அரசு அரசு துறப்புடைய உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ராசிநாதன் உங்களை எட்டாம் பார்வை பார்க்குறாரு ஆளும் கிரகமான சூரிய பகவான் உங்களை சதசப்தம பார்க்குறாரு அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்துக்கு உண்டான அதிபதி அவரும் நல்லா இருக்கார் அதே போல் நம்மளை செவ்வாயை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு கா காணி நிலமாவது இந்த வைகாசி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்க வாங்க முடியும் எப்படின்னு கேட்டிங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ஒன்று இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த அத்தனை விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளை இந்த வைகாசி மாதத்தில் வர வாஸ்து நாளிலேயே தொடங்கினோம்னா எந்த விதமான தடையும் தாமதமும் இருக்காது ஏன்னா தனக்காரகனான குரு சதசப்தமாக பார்வை பார்க்குறார் ராசிநாதன் பார்க்குறார் பத்தாம் இடத்த அதிபதியான லாபாதிபதியான சூரிய பகவான் பார்க்குறார் ஜீவனாதிபதி பார்க்குறார் அப்போ எல்லாமே வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாசம சனி நடந்தாலும் இந்த வைகாசி மாதம் பிரகஸ்பதி குருவும் ராசிநாதன் பார்க்கறதுனால அதில் உள்ள தொய்வுகளும் சங்கடங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது ஒரு சில பேருக்கு என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ அந்த சரி இல்லாமல் இருக்கக்கூடிய நாட்களுக்கு எந்த கிரகத்தை சரணாகதி அடையணும் அப்படின்றத பற்றியும் சொல்லுவார் அப்போ அதே போல் இந்த வைகாசி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாள் இருக்குது இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் சந்திராசிரம தினங்கள் அப்படின்னாக்க ஜனன சந்திரனை கோச்சார சந்திரன் எட்டுக்கு வர்றது சந்திராசிரம நாள் அது எந்தெந்த நாள் அதில் எந்தெந்த காரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றத பற்றியும் நம்ம ஐயா சக்தி சுமையா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போது உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துக்கு மேலேயே வந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால டெய்லி போய் ஒரு விநாயகரை வணங்குறதும் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனுக்கு எல் தீபம் போட்டுட்டு இருக்கிறது வந்து போட்டுட்ருப்பீங்க போடாதவங்களும் இனிமே போய் போடுங்க சனி மாறுற வரைக்கும் அப்போது இப்போ வந்து உங்களுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து அஷ்டம சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா வைகாசி மாதம் இதில் இருபத்தி அஞ்சாந்தேதி காலையில் ஒம்பது பதினொன்றுக்கு ஆரம்பமாகுது அப்போ வைகாசி இருபத்தாறு இருபத்தேழு இந்த ரெண்டு மாதமும் இந்த ரெண்டு நாட்களும் வந்து ரெண்டே ரெண்டேகால நாட்கள் இருக்குது அதுக்கு வந்து ஆங்கில தேதி என்ன அப்படின்னு பார்க்குற போது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் ஒம்பது பதினொன்றுக்கு ஆரம்பமாகுது அதுக்கப்புறம் எ எட்டு ப எட் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக இந்த நாட்கள்லாம் இருக்கிறது இந்த நாட்களில் இருக்கிற போது என்னென்னு கேட்டிங்கன்னா சுபகாரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய வேண்டாம் அதுபோல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் பிரயாணங்களை தவிர்க்கிறதும் சுபகாரியங்களை தவிர்க்கிறதும் சால சிறந்ததாக இருக்கும் இந்த சுபகாரியங்கள் வந்து தேதிகளை மாற்றி வச்சுக்கலாம் பயண தேதிகளையும் மாற்றி வச்சுக்கலாம் அப்போ பயண தேதிகளில் வந்து மா மாற்றுனா டிக்கெட்டெல்லாம் வாங்க முடியாது திரும்ப வாங்க முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய ஜோசியர்களை போய் அணுகி இதுக்கு வந்து எந்த நேரத்தில் நான் புறப்படலாம் என்ன பண்ணிவிட்டு புறப்படலாம் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிட்டு கிளம்பலாம் அது வந்து தவிர்க்க முடியாமல் இருந்தால் அதே மாதிரி இந்த ரெண்டு நாட்களும் வந்து போது அது ஃப்ரெண்டாக இருக்கலாம் பார்ட்னர்களாக இருக்கலாம் இல்லை உங்களுக்கு வேண்டாதவங்களாக இருக்கலாம் வேண்டியவங்களாக இருக்கலாம் அவங்ககிட்ட பேசுகிற போது நிதானமாக பேசுங்க ஏன்னு கேட்டால் நீங்கள் சொல்கிற வார்த்தையவே அவங்க தவறாக புரிஞ்சிக்கிட்டு அதனால் வந்து தர்க்கம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்துவார் அதனால வந்து சிங்கிள் வேர்டில் உண்டு இல்லை ஆமாம் அப்படிங்கிற பதிலை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா கூட அதனால வந்து உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகள்லேருந்து நன்மை அடைய முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம் அதனால் இந்த ரெண்டு நாட்களை தவிர்த்துருக்குறங்க இது போக தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் வந்து நீங்கள் முருகனை போய் வழிபடுறது செவ்வாய்க்கிழமை என்னைக்கு போய் முருகனை போய் வழிபடலாம் அர்ச்சனை செய்து வழிபடலாம் தீமம் ஏற்று வழிபடலாம் இந்த ஏழைகளுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நன்மை பயக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருவாங்க அது போக எனக்கு இதெல்லாம் தெரியாது என்ன திசை என்ன புத்தி எந்த அந்தரம் சூட்சமும் இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க முருகனை போய் வழிபடுங்க அப்படிங்கிறத சொல்கிறோம் மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி ஐயா ஆஸ்ட்ரோ கே ஐ சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த விரச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் இந்த வைகாசி மாதம் சம சப்தமத்தில் குரு திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு உங்களுக்கு பார்த்திங்கன்னா அர்தாஷ்டம சனி இருக்குது அதனால் உடல் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வே புதிய கடன் வாங்க வேண்டிய நிலைமை வரும் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு வீடெல்லாம் வாங்கும் பொழுது கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து டாக்குமெண்டேஷன் ப்ராப்பராக இருக்கான்றதை பார்த்து வாங்குறது ரொம்பவும் நல்லது அரசாங்க சம்பந்தமான ஏதாவது கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இரும்பு சம்பந்தமான வாகனம் சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இதை தவிர வந்து சமையல் வித்வான்கள் சமையல் செய்யக்கூடியவர்கள் பெரிய ஏற்றத்தை கண்டறிவார்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மருத்துவத்துறை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இதை தவிர ரத்தம் சம்பந்தமாக வங்கிகள் அதை தவிர வந்து டெஸ்டிங் லேப்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையது புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு வந்து பத்து பதினொன்றாம் அதிபதி சேர்ந்துருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் மூலியமாக ஒரு சிறு சிறு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு மொத்தத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வைகாசி மாதம் குரோதி வருஷம் பெரிய ஏற்றத்தோடு இருக்க போகிறது நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல் அலைச்சல் இருக்கும் இருந்தாலும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தியை செய்து கொண்டு வாருங்கள் நல்ல ஒரு ஏற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும்னு சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்